அன்புள்ள Kondranki Dhanasekar YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்களே, நாடு செல்லக்கூடிய நிலையில் இப்பொழுது இந்தியா பாகிஸ்தான் பரஸ்பர தாக்குதல்கள் அதிகமாக போய்கிட்டு இருக்குது. இது போரை கொடுக்கான சூழ்நிலை கொடுக்குமா அப்படிங்கிற இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல இந்த வீடியோவை புதிதாக பார்க்கக்கூடிய நபர்கள் பார்த்திங்கன்னா, இதுக்கு முன்னாடி நிறையா ஒரு எதிர்மறையான கமெண்ட்டுகள்லாம் போட்டிருக்கிறீங்க. ஆனால் இந்த விஷயத்தை ஏதாவது இது சூசகமாக சொல்லியிருக்கலாமல்ல அப்படின்னு அவங்களுக்காக கொஞ்சம் நான் இந்த வீடியோவில் சில விஷயங்களை ஏற்கனவே போட்ட வீடியோவை சில பதிவுகள் நான் சொல்ல வேண்டியது இருக்குது. போன வருடம் இந்த மாதிரி ஒரு சனி பயிற்சிக்கு அப்புறமாக ஒரு தீவிரவாத ஊடுருவல் சம்பவம் நடக்கும் அப்படிங்கிறத நான் கிட்டத்தட்ட ஒரு 4-5 வீடியோவில் தொடர்ச்சியாக வந்து சொல்லியிருந்தேன். ஆனால் எல்லாரும் அதை பார்த்து கேட்டுட்டு அப்படியே கடந்து போயிட்டீங்களே ஒழிய அதை யாரும் நினைவில் வச்சுக்கல. நான் கடந்த ஆண்டு பேசின வீடியோ இருக்குது என்னுடைய சேனலில், அதோடைய சின்ன சின்ன ஒரு காப்பி உங்களுக்கு இப்போ உங்களுக்கு ப்ளே பண்ணுறேன், பாருங்கள்.
இங்கே இந்தியாவுக்கு இந்த சனி பெயர்ச்சி அடுத்த வருஷமெல்லாம் நடக்கும். அந்த டைமில் வேணால் கொஞ்சம் நாம் எப்படி பார்த்துக்கணும்னா, இந்த எல்லை ஊடுருவல், இப்படி இந்த சைனாக்காரன் பாகிஸ்தான்காரங்களை சும்மா வந்து அச்சுறுத்திட்டு போகிறது, எல்லை தாண்டி வர்றது வந்து பிரச்சனை வர்றது, ஒரு பதற்றத்தை உருவாக்குறது, இப்படி ஏதாவது வரும்.
அடுத்ததாக வந்து நம்ம இந்தியாவுக்கு வந்து பாதிப்புகள் இருக்கான்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப அதிகமான ஒரு போர் ரீதியான தொந்தரவுகளை கொடுக்கறதுக்கு பிரயாணிக்கிறது இதெல்லாம் இருக்கும். தீவிரவாதிகளுடைய தாக்குதல், இந்த ஹாஸ்டேஜை பிடிச்சு வச்சுக்கிட்டு நம்ம பிரச்சனை பண்ணுறது, தேவையில்லாமல் வந்து எல்லையை தாண்டி வர்றது, அதன் மூலியமாக மக்களை கொல்றது,
மறைமுக தாக்குதல்கள். அதே மாதிரி த்ரிட்டன்ஸ், அங்கங்கே ஏதாவது ஒரு இந்த டெரரிஸ்ட் மாதிரி ஒரு திட்டம், அதை வந்து சமாளிக்கிறதுக்கு நிறையா சதிகள் நடக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம்.
அங்கே ஏதாவது ஒரு அசம்பாவிதங்கள், ஒரு கூட்டு விபத்துகளை நடத்தி அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீடியா ஹை ப்ரொஃபைலாக அதை பேசுறது, அதாவது மாதிரி ஏதாவது சுட்டுக் கொல்றது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறது, இப்படியெல்லாம் ஏதாவது நடந்து அதன் மூலியமாக அரசியல் ரீதியான ஒரு பெரிய ஒரு பிரச்சனைகளை இந்த இடங்களை உருவாக்குறதுக்கு இருக்குது.
பார்த்துட்டிங்களா? நான் அதில் தெளிவாக சொல்லிக்கிறேன். தீவிரவாத சம்பவங்கள், எல்லை தாண்டி வந்து சுட்டுக் கொல்றது, இந்த மாதிரி விஷயங்களை சொல்லியிருந்தேன். இது பஹல்காம் தாக்குதல் அப்படிங்கிறது அப்படி நான் எப்பவுமே மீன் பண்ண முடியாது ஜோடத்துக்குள்ளே. ஆனால் இந்த மாதிரி சம்பவம் நடந்தே ஆகும் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது. பஹல்காம் தாக்குதலுக்கு அப்புறமாக 25ஆம் தேதி ஏப்ரல் மாதம் போன மாதம் நான் வீடியோ போட்டிருந்தேன். அப்போ என்ன போட்டிருந்தேன்னா, அந்த 25ஆம் தேதி நான் பதிவு பண்ணுற நாள் இருந்து 2 வாரத்துக்குள்ளே தாக்குதல் வந்து நிச்சயமாக நடந்தே ஆகும் அப்படின்னு நான் கொடுத்துருந்தேன். அதே மாதிரி நடந்திருக்கு. அந்த காணொலியும் காணுங்க. பாகிஸ்தான் அங்கே இருக்கக்கூடிய துருப்புகள், அந்த இருப்புகள் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தீவிரவாத இருப்புகள், அதை வந்து நிச்சயமாக அதை அழிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். குண்டு போட்டு தான் அழிப்பாங்க. அதுதான் அடுத்த ஒரு 2 வாரத்துக்குள்ளேயே ஒரு வாய்ப்புகளை உருவாக்குறதுக்கு இருக்குது. இப்போ நான் வந்து அந்த 2 வாரத்துக்குள்ளே நடக்கும்னு சொன்னது கரெக்டாக அந்த 7ஆம் தேதி நடந்துருச்சு. சரி, அடுத்ததாக பர்டிகுலராக வந்து ஒரு விஷயத்த வந்து மீன் பண்ணியிருந்தேன். அதாவது என்னுடைய பட்டறிவிக்கப்பட்ட விஷயத்தில் 5ஆம் தேதி, அதாவது 5/5/2025, அதாவது திங்கட்கிழமை அதிகாலை வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு நம்ம போட்டிருந்தோம். அதாவது வந்து இந்த 2 வாரத்துக்குள்ள கணக்கெடுத்தாலும் அந்த 5/5, ஆனால் 7/5 அப்படிங்கிறது கணக்காக இருக்குது. ஆனாலும் ரொம்ப அக்யூரஸியாக கொண்டு வரலினாலும் ஒரு மேக்சிமம் லெவலுக்கு கொண்டு வரலாம். அதுக்கு தகுந்த மாதிரி தாக்குதல்கள் சரியாக நடந்திருக்குது. Operation Sindoor வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சிருக்கு. திங்கள் அதிகாலை தீவிரவாத நிலைகளை அழிப்பது, முக்கியமான இடங்களை எல்லாம் தகர்ப்பது, குண்டு வீசி, இந்த மாதிரி விஷயங்களுக்கு ஏற்ற காலகட்டமாக அப்போ இருந்து ஆரம்பிச்சுக்கணும். சரி, இப்போ இந்த ஒரு போக்கில் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக தாக்குதல்கள் சம்பவம் அதிகமாக நடந்துக்கிட்டு இருக்கு. இது போராக மாறுமா அப்படிங்கிறது கேள்வி கேட்குறீங்க. இந்த வீடியோ கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள், கொஞ்சம் ஆய்வுகளோடு தான் சொல்ல வேண்டியது இருக்கும். அதாவது இப்போ நான் போட்டிருக்கிற இந்த சார்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்தியா நமது நாடு சந்தித்த போர், சரிங்களா? இந்தியா பாகிஸ்தான் வார் வந்து 3/12/1971 நடந்ததுங்க. 16 டிசம்பர் 1971 முடிஞ்சுது. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த சனியினுடைய பார்வை 10 செவ்வாய் மேலே விழுகும். செவ்வாயினுடைய 4வது பார்வை சனி மேலே விழுகும். சனி செவ்வாய் தொடர்பு கவனித்து பாருங்க. ஜோதிடர்கள் உங்களுக்கு ஜோட ஆர்வலர்கள் எல்லாருக்கும் புரியும். சனி செவ்வாவோட தொடர்பு வருது. அதே மாதிரி சனியினுடைய பார்வை கேது மேலே. அப்போது சனியினுடைய பார்வை கேது மேலே அப்படிங்கிறப்போ ஒரு தூண்டுதல் உருவாக்கும். அப்படி பார்க்கும்போது சனி, கேது, ராகு, செவ்வாய் இது எல்லாமே இந்த 4 கோள்களும் போருக்கு முக்கியமான கோள்கள். இந்த கோள்கள் இல்லாமல் போர் நடக்கவே நடக்காது. அப்போது இந்த கன்ஜெக்ஷன் கரெக்டாக நடக்குது, சரிங்களா? இது 1971. நீங்கள் கவனிச்சு பாருங்க, உங்களுக்கே புரியும். சரி, அடுத்ததாக நம்ம கார்கில் வார் இந்தியா பாகிஸ்தான் எடுத்தது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புரியும். இந்த சனி அப்படிங்கிறவர் கரெக்டாக இந்த செவ்வாயை கரெக்டாக 7வது பார்வையாக பார்க்குறார். செவ்வாய் சனியை 7வது பார்வையாக சப்தம பார்வையாக பார்க்குறார். அப்போ சனி செவ்வாய் தொடர்பு வருது பாருங்க. அடுத்ததாக இந்த சனியினுடைய பார்வையும் கேது மேலே விழுகுது. அப்போ சனி கேதுவுடைய பார்வை விழுகுது. சனி செவ்வாய் ஒன்றுக்கு ஒன்று கேந்திரம் 1 4 7 10 பார்த்தீங்கன்னா இந்த 1 4 7 10க்குள். அப்போ சனி ராகு செவ்வாய் இந்த கேந்திரங்களில் விழுகுது. கரெக்டாக கார்கில் வார் நடந்ததுங்க. இதுக்கு இன்னும் நட்சத்திரமெல்லாம் பிரித்து பேசுறேன்னா ஒன்று ஒன்றுக்கு நிறைய டைம் எடுக்கிறதுனால கொஞ்சம் ஷார்ட்டாக உங்களுக்கு நான் சொல்கிறேன், கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். அடுத்தது இந்தியா சைனா வார் பாருங்கள். இது 1962 அக்டோபர் 20 ஆரம்பித்து நவம்பர் 21ஆம் தேதி முடிஞ்சிருக்கு. அப்படி பார்க்கும்போது இந்த செவ்வாய் கடகத்தில் நீசமாகி இருக்காரு, ராகுவோட சேர்ந்திருக்கார். சனி கேது பாருங்க, சனி கேது கன்ஜெக்ட் ஆகுது. அதே மாதிரி சனியினுடைய பார்வை செவ்வாய் மேலே, செவ்வாய் பார்வை சனி மேலே. இப்போ மூணுலேயுமே ஒரு தொடர்பு நல்லா தெரியும். இந்த சனியுடைய பார்வை கேது மேலே விழுகிறது, சனி செவ்வாய் தொடர்பு. இங்கேயும் அதே மாதிரி தான் சனி கேதுவுடைய தொடர்பு, சனி கேதுவினுடைய தொடர்பு. சரி, இப்போ நடக்கிற விஷயத்துல பாருங்க, சேம் அதே தான். சனியினுடைய பார்வை கேது மேலே இப்போ விழுந்திருக்கு, சரிங்களா இல்லையா? சனி ராகு சேர்க்கை இருக்குது. இந்த சார்ட்டு கவனிச்சிங்கன்னா தெரியும். அதாவது தாக்குதல் நமக்கு 7/5/2025 நடந்தது. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா சந்திரன் பூரத்தில் இருக்கார். சந்திரன் இங்கே பூரத்தில் இருந்தார். சனி உத்திரட்டாதியில். என்னுடைய குருநாதர் அஸ்ட்ரோ ராஜசேகரன் அவர் கூட இது ஒரு பதிவு போட்டிருந்தார். இந்த பூரம் உத்திரட்டாதி வேதையில தான் எடுத்துக்கிறாங்க. இந்த சந்திரன் என்ற வீட்டதிபதி உச்சமாக இருக்கார். இந்த நாளை தேர்ந்தெடுத்துக்கிறாங்க. இதுவும் சரியான நாள் தான் அப்படின்னு அதுவும் நானும் ஒத்துக்கிறேன். ஆனால் நான் வந்து முன்னாடி குறித்து கொடுத்தது வந்து ஆயில்யத்தில் எடுத்தால் நல்லா இருக்கும் நீசபங்க யோகத்தோட. ஆனால் அவங்க வந்து பூரம் நட்சத்திரத்தில் தான் எடுத்துக்கிறாங்க. பூரத்துக்கு அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரனும் உச்சமாகத்தான் வந்து இந்த காலகட்டத்தில் இருந்திருக்கார் 7ஆம் தேதி. அப்போது இதெல்லாம் என்ன ஆகுதுன்னா செவ்வாய் பூசத்துலையும் வேறு இருக்கார். இது சனி நட்சத்திரம். அப்போ சனி செவ்வாய் தொடர்பு அப்படிங்கிறது ஆல்ரெடி வந்தாச்சு. அதே மாதிரி சனி மேலே கேதுவுடைய பார்வையும் வந்தாச்சு. இங்கே இருக்கிற அதே பேட்டர்ன் வேலை செய்யுது. இன்னும் பார்த்தீங்கன்னா ராகுவினுடைய பயிற்சி நடந்ததுக்கப்புறமாக கேது எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிம்மத்திலையும் கும்பத்திலையும் பயிற்சி ஆகுவாங்க. இன்னும் டஃப்பாகத்தான் போகும். ஏன்னா செவ்வாவோட பார்வை திரும்ப ராகு மேலே விழுகும் திரும்பவும். அப்போது இந்த எச்சு கம்மின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, திடீர்னு ஒரு சின்ன கேப் வர்றது, அப்புறமா பெரிய பிளாஸ்ட் ஆகிறது. இது போருக்கான சூழ்நிலைகளை மிக அதிகப்படுத்தக்கூடிய வாய்ப்புகளே இருக்குது. பெரும் பாதிப்புகளை பாகிஸ்தான் சம்பாதிக்க போகுது. அவங்களுடைய ஜாதகத்தை குறிப்பாக வந்து அவருடைய பிரதமருடைய ஜாதகத்தை போன வாட்டி ஒரு அனலைஸ் பண்ணி உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அதாவது நம்மளுடைய பிரதமர் மோடி அவர்களுடைய ஜாதகமும் அதே மாதிரி பிரதமர் அந்த நாட்டு பிரதமர், அது பாகிஸ்தான் கிடையாது பன்றிஸ்தான். அப்போது அந்த நாட்டுடைய அதிபர் வந்து பார்த்திங்கன்னா ஷெஹ்பாஸ் ஷெரீஃப் அப்படிங்கிறவரை பற்றி போட்டிருந்தோம். அந்த வீடியோவும் நல்லா நிறைய பேர் பார்த்துக்கிறாங்க. ஒரு 35-40 பேர் பக்கம் பார்த்துட்டாங்க. அப்போ நிறைய பேர் அது கமெண்ட்ஸ் எல்லாம் நல்லா கொடுத்துருந்தீங்க. அதாவது அவருக்கு நடக்கிற குறிப்பாக அந்த ஷெஹ்பாஸ் ஷெரீஃப் அப்படிங்கிற அந்த பிரதமருக்கு நடக்கக்கூடிய திசா புத்தி பார்த்தீங்கன்னா கேது திசா சனி புத்தி. இந்த கேது திசா சனி புத்தி அப்படிங்கிறது அரசனை ஆண்டியாக்கக்கூடிய புத்தி. நல்லா புரிஞ்சுக்குங்க. இவங்கெல்லாம் வந்து பாகிஸ்தான் பிரதமர் பதுங்கு குழி பிரதமராகத்தான் இனி போக போகிறார். அங்கே அதிபருடைய ஒரு கணக்கெல்லாம் இருந்தாலும் எப்பவுமே இப்போ இராணுவ தளபதியோட இது எடுத்துக்கலாம் இல்லைங்க, அதிபரோட எடுக்கலாம் என்ன, 3 பேரும் தோற்றால் ஒரே மாதிரி தான் தோப்பாங்க. அவங்க ஜெயிப்பாங்க இவங்க தோப்பாங்க நல்லா காட்டாது. 3 பேரும் பொறுப்பில் இருக்கிறாங்க. இவங்களுக்கு அதிகாரம் கம்மியாக இருக்குது, அவங்க அதிகாரம் எச்சா இருக்குது, கணக்கு ஒன்று தான். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதங்கிற மாதிரி ஒன்றை எடுத்தாவே தெரிஞ்சு போயிடும். மிகப்பெரிய ஒரு நாசத்தை நாம் வந்து அவங்களுக்கு விளைவிக்கலை, அவங்க விளைவிச்சதுக்கு வினை விதைத்தவன் வினை இருப்பான் தினை திணை இருப்பான் மாதிரி அவங்க கொல்லிக்கட்டை எடுத்து தலைக்கு சீவ ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறமா தான் தெரியும் அது சீப்பு இல்லை கொல்லிக்கட்டைன்னு. நான் ஆல்ரெடி வந்து சொல்லியிருந்தேன், இந்த கொங்கு பாஷையில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்கல்ல, சோழி முடிஞ்சுது அப்படின்னு. உண்மையிலேயே சோழி முடிஞ்சிடும், புரியுதுங்களா இல்லையா? முடிச்சு விட்டீங்க போங்க அப்படிங்கிற மாதிரி தான் இங்கே நடக்க போகுது. அதீதமான ஒரு மிகப்பெரிய சேதங்களை இதுவரைக்கும் வரலாறு காணாத அளவில் பாகிஸ்தான் சம்பாதிக்கும். அவங்க வந்து எந்திரிக்கிறதுக்கு இனி பல வருடங்கள் ஆகக்கூடிய வகையில் தான் இனி வந்து கிரகநிலைகள் அவர்களுக்கு இருக்குது. நாம் கடகராசியில் பூசத்தில் நம்ம வந்து பிறந்தோம். அவங்க திருவாதிரைக்குள்ளே வந்திருக்கிறாங்க. அதாவது நம்ம சுதந்திர நாள் எடுக்கும்போது திருவாதிரைக்குள்ளே வருவாங்க.
ரெண்டு பேருக்கும் மகரத்தை அடிப்படையாக வச்சு தான் கணக்கு. ஆனால் மகரத்துக்கு 6ல் சந்திரன் போயிடுறாரு, அதே மகரத்துக்கு நமக்கு 7ல் சந்திரன் ஆட்சியாக போயிடுறாரு. அப்போ நமக்கு அவங்களுக்கு பலம் எடுக்கும்போது நாம் எப்பவுமே பலமாகத்தான் இருப்போம். இப்போ மட்டும் இல்லை, பாஸ்ட் ப்ரெசன்ட் ஃபியூச்சர் எல்லாத்துலேயுமே அவங்கள காட்டிலும் பலமாக தான் இருப்போம். அவங்க வந்து வாங்கின சுதந்திரத்தை நாள் அன்னைக்கு அவங்களுக்கு கிரகநிலைகள் ஒன்றும் சரியாக இல்லை. அதனால தான் அரசியல் குழப்பங்கள், இராணுவ குழப்பங்கள், இராணுவ ஆட்சி. திரும்பவும் இந்த பதுங்கு குழி பிரதமர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அதிகமான சேதாங்களை, அது அரசன் தான் ஆண்டி ஆயிடுவான். எனக்கு தெரிஞ்ச விட்டு ஓடி போகிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அது இராணுவத்தில் ஓடி போகிறானா இந்த பிரதமர் ஓடி போகிறாங்கிறத தான் எனக்கு வெடிக் பண்ணி பார்க்கணும். அப்போ எனக்கு தெரிஞ்சு அதீதமான ஒரு சேதங்களை பாகிஸ்தான் சம்பாதிக்கும். போர் அப்படிங்கிறது அறிவிக்கப்படாத போராக இப்போ போயிட்டு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா அதீதமான இன்னும் முன்னோக்கி போகிறது. முப்படைகளும் கண்டிப்பாக உள்ளே போய் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானை நிர்மூலமாகறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அவங்க வந்து தேன்கூட்டில் கையை வச்சுட்டாங்க, இது அவ்வளோதான். இது வந்து அவங்களுக்கு வந்து புண்ணாகாமல் போகாது. அது வந்து இந்த பன்றிஸ்தானுக்கு அதிகமான பாதிப்புகள் இருக்குது. அப்போ எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா கிரகநிலைகள் எல்லாமே இந்தியாவுக்கு சாதகமாக இருக்குது. இந்தியாவுக்கு சாதகம்னா பிரதமர் மோடி அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய சொல்லிகிட்டே இருப்பேன், அதாவது அவருக்கு நீசபங்க ராஜயோகம் இருக்குது. அப்போ அவருக்கு நடக்கிற திசாவும் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி பெற்ற செவ்வாய் திசா நடக்குது. அவருக்கு வந்து செவ்வாய் நீசமாகி உட்கார்ந்துருக்கு. அப்போ வந்து பெரிய படைகளெல்லாம் பார்க்கறதுக்கு தான் வந்து ஒரு ஜால் ஜாப்புன்னு சொல்கிற மாதிரி ஒரு பெரிய வந்து பெருங்காய டப்பா, அதாவது வந்து டப்பா தான் இருக்குது, உள்ள வாசம் தான் இருக்குமே ஒழிய உள்ள ஒரு சரக்கும் இருக்காது. அந்த மாதிரி தான் ஒரு கணக்கு அங்கே போயிட்டு இருக்கு. ஆனால் நமக்கு வந்து ஒரு சிறிய சேதங்களை விளைவிக்க பார்ப்பாங்க, பெரிய ரிட்டன் கொடுக்குற மாதிரியான விஷயங்களை எல்லாம் முன்னெடுப்பாங்க. ஆனால் ஒன்றும் பண்ண மாட்டாங்க. இது ஒரு செத்த பாம்புன்னு புரிஞ்சுக்குங்க. இது ஒரு செத்த பாம்பை அந்த பொறுக்கி தேசத்துக்கு நிச்சயமாக நம்மளுடைய இராணுவ வீரர்கள் கண்டிப்பாக உணர்த்துவாங்க. அப்போ எனக்கு தெரிஞ்சு அதீதமாக இந்தியாவினுடைய கை ஓங்கி அடிக்க போகிறது உறுதியாக இருக்குது. ஏன்னா அரச ஜாதகம் நாம் எடுக்கும் பொழுது பிரதமர் மோடியுடைய ஜாதகம் மிக வலுவான நிலையில் இருக்கிறதுனால, ஏன்னா நிறைய பேர் நம்புவீங்க, நம்பாமல் இருக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து அந்த ஒரு விஷயத்தை வந்து ஆய்வு செய்து பாருங்க, உங்களுக்கே புரியும். நம்ம நாட்டிலையும் சில எமர்ஜென்சியான சுச்சுவேஷன் சில பகுதிகளில் கொண்டு வர்றதுக்கு எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் கூட இருக்கும். அவசர நிலை பிரகடனத்தை கொடுக்குறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. வங்கிகளுக்கு வங்கிகள் எடுக்கிறதுக்கு பணம் கட்டுப்பாடுகள் அப்படி கூட வரலாம். ஏன்னா உங்களுக்கு குரு வீட்டில் சனி இருக்கிறதும், அதே மாதிரி புதன் வீட்டில் குரு போகிறதும், ஃபினான்ஸ் அப்படிங்கிறவர் இந்த புதன் குரு இங்கெல்லாம் போகும் பொழுது ஒரு லாக் ஆகுது, சரிங்களா இல்லையா? அப்போது வங்கிகளில் பணம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன், அதாவது இந்திரா காந்தி பீரியட் மாதிரி ஒரு சின்ன ஏதாவது ஒன்று ஒரு குறிப்பிட்ட இடத்துல பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் வரும். இதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் எல்லாமே நன்மைக்காகத்தான் கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அது வந்து ஒரு நிறையா இப்போ போட்டிகள்லாம் நடக்குது. இங்கே விளையாட்டுக்கு வேலையே இல்லை.
ஏன்னா வந்து விளையாட்டு அப்படிங்கிறதே ஜோதிடத்துக்குள்ளே இப்போ என்ன சொல்லுவோம்னா செவ்வாய் தான் விளையாட்டுக்கு அதிபதியாக சொல்லுவோம். அப்படி பார்க்கும்போது இப்போ ஐபிஎல் இதெல்லாம் போயிட்டுருக்கு, இதெல்லாம் நடக்குமானே தெரியல. எனக்கு தெரிஞ்சு போரின் போது போட்டிகளுக்கு இடமில்லை அப்படிங்கிற விதி ஒன்று இருக்குது. அப்போ வந்து செவ்வாய் பலம் அப்படிங்கிறது இன்னொரு பக்கம் போகுது. அது போருங்கிற விஷயத்துக்கு போகும்போது விளையாட்டெல்லாம் காணாமல் போயிடும். அப்போ இந்த ஐபிஎல்லாம் நடக்குமாங்கிறதே ஒரு சந்தேகம் தான் எனக்கு. அதே மாதிரி அதீதமாக இனி வந்து கடற்படை தாக்குதல்கள், இது அதே மாதிரி வான்வெளி தாக்குதல்கள் இன்னும் அதிகமாகிறது. அவங்க அதிகமாக ஊடுருவி வந்து தேவையில்லாமல் வந்து நம்மளுடைய மக்களை கொல்றதுக்கு இதெல்லாம் வந்து உருவாக்குவாங்க. ஆனாலும் வெற்றி வந்து நமக்கே தான். இந்திய கொடி சிறகடித்து பறக்கும், பாகிஸ்தான் கொடி கிழிஞ்சு தொங்கும். நீங்கள் கவனித்து பாருங்கள், வெற்றி நமதே தான். அதனால் இந்த போர் விஷயங்களை பற்றி ரொம்ப மனக்குழப்பம் அடைய வேண்டாம். நான் ராத்திரியெல்லாம் உட்காந்து ஆய்வு செய்து ஒரு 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 கணக்கு எடுத்தேன். இது வந்து என்னதான் நடக்கும் நடக்கும்னு ஒரு கணக்கு எடுக்கிறப்போ ஒரு தெளிவான விடை கிடைச்சிது. அதனால் வந்து ஒரு நிம்மதியாக இருக்கலாம் அப்படிங்கிற சூழ்நிலைக்கு நானும் வந்துட்டேன். ஏன்னா அரச ஜாதகம் நல்லா இருக்குது, நம்ம இந்திய ஜாதகம் நல்லா இருக்குது. ஆனால் பாகிஸ்தானுக்கு தலைவலி. அந்த பக்கம் ஒரே நேரத்தில் ரெண்டு பேரும், இப்போ நாமளும் பிரச்சனை, அங்கே இருக்கிற பாலசிஸ்தான் அப்படிங்கிற போராளிகள் அந்த ஒரு கணக்குகளும் வந்து ரொம்ப பிரச்சனையாக இருக்கிறனால அவங்களுக்கு டைம் சரியில்லை. அது ஆனால் அதான் வந்து அந்த அதிபருக்கெல்லாம் கேது சனிபுத்தி நடக்கிறதெல்லாம் வந்து அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, ஒட்டகத்து மேலே உட்காந்தா கூட நான் எட்டி கடிக்குமாமான்னு சொல்லுவாங்களாமா. அதனால் வந்து அந்த ஆளுக்கு டைம் சரியில்லை, அதனால் எல்லாம் பாதிக்கும். இது வந்து ஓடி போகிறது. அதுக்கெல்லாம் ராத்திரி தூக்கமே வராது. கேது சனி புத்தி எல்லாம் ஒரு சாமியார் மாதிரி சன்னியாசி மாதிரி வாழ்கிற யோகம் தானே ஒழிய, அனாதை மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்கிற யோகம் தானே ஒழிய, இது வந்து சுகபோகங்களை கொடுத்து முப்படையெல்லாம் வந்து அவங்களுக்கு அறிவிப்பு, அதான் வந்து ரொம்ப கௌரவப்படுத்தி எல்லாம் இந்த செவ்வாய் சரிவுக்கெல்லாம் நீ போகாது. மிகவும் ஒரு மோசமான காலநிலையை நோக்கி அந்த நாட்டு அரசர்களுக்கு நடக்க போகுது. இது ஒரு வரலாறு காணாத அளவில் மிகப்பெரிய சேதங்களை பாகிஸ்தான் சம்பாதிக்கும். இதை யாரும் தடுக்கவும் முடியாது. இதை வந்து ஜாதக ரீதியாகவும் இதுக்கு நிச்சயமாக இது நடக்கும். வேதியில கொடுத்துக்கிறாங்க, வேதியில கொடுத்தாலே பெரும் இழப்புகளை கண்டிப்பாக சம்பாதிக்கிற அமைப்புகள் இருக்குது. நான் அந்த மாதிரி போக மாட்டாங்கன்னு நினச்சேன், ஆனால் அவங்க போக வச்சுட்டாங்க. நிச்சயமாக பெரிய இழப்புகள், பெரிய சேதங்களை அந்த நாடு சந்திக்க போகிறது உறுதி. ஜெய்ஹிந்த், ஜெய்ஹிந்த், ஜெய்ஹிந்த்.